என் அன்பு பிள்ளையே, உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ அவரவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது குழந்தையே. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைத்தான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தாய். உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றுதான். நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சிக்குள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கின்றது என்று நீயே உனக்கு சொல்லிவா. அப்பொழுது தான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும். வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து வா. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயமாக வெற்றியடைவாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இல்லாமல் போய்விடுவேன் என்று ஒரு காலும் கவலைப்படாதே. நீ அக்கறை கொண்டு விஷயங்களைப் பற்றி என் எலும்புகளும் பேசுவதை கேட்பாய். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். உன் பாரத்தை நான் சுமக்கின்றேன். கலங்காதே. நேற்று செய்ய வேண்டியதை இன்று செய்தால் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் சுறுசுறுப்பானவன். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளன். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வரும். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் செய்யவும் முடியும். வாய்ப்பு என்பது பறித்துக் கொள்வதல்ல, திறமையால் நாம் தேடிக்கொள்வது. திறமையில் கவனம் செலுத்து. வாய்ப்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உன் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீ பயந்து விலகும் போதுதான். விமர்சனங்களை கடந்து விடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நாமல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை நம்மை மெருகூட்டும் பல சமயம்.
மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிட கற்றுக்கொள். ஜெயித்துக் கொண்டே இரு. நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வை மாற்றுவதற்கான வாய்ப்பே. ஏனெனில் எந்த கணம் வேண்டுமானாலும் நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள இயலும். உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. பாசம் கொண்டால் பிரிவு இல்லை, கோபம் கொண்டால் உறவு இல்லை, பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. விழிகள் இல்லையெனில் பார்வை இல்லை, வலிகள் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை, முயற்சி இல்லையெனில் வெற்றி இல்லை. முயன்ற மனிதர் வாழ்வில் ஒருபோதும் தோற்றதும் இல்லை. யாரைப் போலவும் இல்லாமல் இதுதான் நான் என்று தன் இயல்பு மாறாமல் வாழ்வதும் ஒரு வகையில் வாழ்நாள் சாதனைத்தான் குழந்தையே. மௌனமும் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும். சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை முடிக்கும். நான் இப்படித்தான் என்று சொல்லி குறுகிய வட்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நான் எல்லையற்றவன் என்று சொல்லி உங்கள் ஆற்றலை முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பு குழந்தையே, விதியென ஒன்று இருக்கின்றதாய் நீ நினைக்கின்றாய், சரிதான். ஆனால் உன் தந்தையான நான், உன் saiappa, உன் கர்மாக்களை குறைத்து விதியை மாற்றி அமைப்பேன். உத்வேகத்துடன் கூடிய நம்பிக்கையான நேர்மறை எண்ணங்களை நினைக்கத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல அழகான நிறைவுடன் கூடிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் குழந்தையே. துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது நீ அடையும் துன்பத்தை என்னால் காண முடியவில்லை குழந்தையே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் உன் saiappa உன்னுடன் இருக்கின்றேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உம்முடைய துன்பத்திற்கு முடிவேற்றப்பட்டது. கவலையை உட்டொழியும். எண்ணங்களை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் வார்த்தைகளாக வெளிப்படுகின்றன. வார்த்தைகளை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் செயல்களாக உருவாகின்றன. செயல்களை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் பழக்கமாக மாறுகின்றன. பழக்கங்களை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள் ஒழுக்கமாக உயர்வு பெறுகின்றன.
ஒழுக்கத்தை பற்றி கவனமாக இருங்கள். அவைகள்தாம் நம்முடைய உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் நெறிமுறைகளாகும். யாருமில்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது. சதா சர்வ காலமும் என் saiappa என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பது தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவருக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுமையாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும் குழந்தையே. உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போ. பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடமிருந்து பெற முயலுங்கள். சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கின்றவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும் குழந்தையே. உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக இரு. காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். என் பூஜையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டிரு. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய். அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் குழந்தையே. நீ இப்பிறவிக்கு சாட்சி. நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உண்மையானது தாமதமாகி வருவதாகவும் பலனளிக்காததாலும் நீங்கள் என் மீது கோபமாக இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். என் குழந்தையே, என் விருப்பப்படியே எல்லாம் நடக்கிறது. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். கலங்காதே. பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்குள் இருக்கும் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விரைவில் நான் பதிலளிப்பேன். கலங்காமல் இரு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம் குழந்தையே. என் வைரமே, நீ நடக்கும் பாதையில் இருக்கும் முட்களை களை எடுக்கவே உன் கூடவே நானும் நடக்கின்றேன்.
எந்த முட்களாலும் உன்னை குத்த முடியாது குழந்தையே. நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம். எதை பற்றியும் நினைத்து கொண்டு இருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. சில நாட்கள் காத்திரு. வேறு ஒரு நபர் உதவியுடன் உன் வேலையை முடித்துக் கொடுப்பேன். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசியே திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரியும் போது வாழ்க்கையின் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். உறவுகள் இரண்டு வகைத்தான். அன்பை தரும் அல்லது அனுபவத்தை கற்றுத்தரும். பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. பொறுமையாக இருப்பதற்குத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் அனைவருக்கும் வரும் குழந்தையே. நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே. அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. அப்பா, நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள். எப்போது எனது கஷ்டங்கள் தீரும் என்று தெரியவில்லை. நான் பட்ட வலிகள், எனது மன அழுத்தம், நான் பட்ட அவமானங்கள், என்னை நடத்திய விதம், நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. குழந்தாய், அனைத்தையும் நான் அறிவேன். அது கூட தெரியாமலா இருக்கின்றேன்? எது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்துவிட்டாய். நம்பிக்கை இழந்து விட்டாய். அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றாய். யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். எதையும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வினவிக்கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது. யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ அடிக்கவோ எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான். யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் முழுவதுமாக நான் விடுவிப்பேன் குழந்தையே. காத்திரு. உனது கைகள் ஓங்கப் போகின்றது. அது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு குழந்தையே. நான் இருக்கின்றேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க கவலை ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.